ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு நாட்டு ஸ்பெஷலான ரெசிபி தான். அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். அரிசி பருப்பு சாதத்துக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். மெயினான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரசப்பொடி தான். ரசப்பொடி இல்லாதவங்க சீரகம், மிளகு, வர கொத்தமல்லி மூணுமே ஒன்று ஒன்றும் பார்த்தீங்க அப்படின்னா அரை ஸ்பூன் எடுத்து நல்லா தட்டி வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக போடுறப்ப தான் நல்லா மணமாக இருக்கும். அதிகமாக செய்யாமல் வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. மஞ்சத்தூள், காரத்துக்கு வரமிளகாத்தூள், 2 பச்சை மிளகா, 5 பல்லு பூண்டை இடித்து வச்சுருக்கேன். தக்காளி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம், அரிசி பருப்பு சாதத்துக்கு கை நிறைய சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா ருசியாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை. ஒரு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன், கால் டம்ளர் துவரம் பருப்பு போட்டிருக்கேன். நல்லா கழுவிட்டு ரெண்டுத்தையும் 1 மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தான், ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க, ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் கடலெண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம உருக்கின நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து வீட்டில் காய்ச்சின நெய் தான். ரெசிபி நான் போட்டிருக்கேன், ஐ கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நெய் நல்லா உருகட்டும். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். அரிசி பருப்பு சாதத்தில் சீரகம் இருந்தால் நல்லா மணமாக இருக்கும். சீரகம் நல்லா பொரியட்டும். பாருங்கள், சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் தட்டி வச்சுருக்க 5 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் எண்ணெயில் போடுறப்ப தெறிக்கும் விதை, ஸோ பார்த்து பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது. நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுக்கலாம், சீக்கிரமாக வேலையாயிடும். கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணி போடுறேன், முழுசாகவும் போடலாம். சின்ன வெங்காயம் தான் நல்லா ருசியாக இருக்கும். பெரிய வெங்காயத்தை விட நீங்கள் சின்ன வெங்காயம் கொடுங்க குழந்தைங்களுக்கெல்லாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தோம்னா கூட சீக்கிரமாக செய்யணும்னு நினச்சோன்னா நாங்கள் வீட்டில் அரிசி பருப்பு சாதம் தான் செய்வோம். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வெங்காயம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கட்டி பெருங்காயம் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் வதங்குறப்பவே போடுறோம் அப்படின்னா நல்லா மணமாக இருக்கும். வெங்காயம் வதங்குறப்ப நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும்.
இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் அரிஞ்சு போடுறேங்க, நீங்கள் அரைச்சி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இன்னும் நல்லா கத கதன்னு இருக்கும். தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே மஞ்சத்தூளும் வரமிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா 2 போட்டிருக்கோம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெயிலேயே நம்ம மஞ்சத்தூளும் வரமிளகாத்தூளும் போடுறப்ப நல்லா கலர் கொடுக்கும். அரிசி பருப்பு சாதத்துக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி பேஸ்ட் மாதிரி வதங்கி வரட்டும். ஒரு 3 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டுங்க. நம்ம வரமிளகாத்தூளும் போட்டிருக்கனால சீக்கிரமே அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு 3 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம். தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கியிருக்கு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த டைமில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசியும் பருப்பும் நீங்கள் 1 டம்ளர் அரிசி போட்டிங்க அப்படின்னா 1/4 டம்ளர் துவரம் பருப்பு போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு ரொம்ப போட்டாலும் அரிசி பருப்பு சாதம் நல்லா இருக்காது. 1 டம்ளர் அரிசி போட்டிங்க அப்படின்னா 1/4 டம்ளர் அளவுக்கு நீங்கள் பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயிலே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிரும். நல்லா உப்பு காரமெல்லாம் பிடிச்சி ஏறும். நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாங்க. எனது பார்த்திங்க அப்படின்னா அரிசி பழசுங்கிறனால நான் 1 டம்ளருக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுவேன். நீங்கள் 1க்கு 2 எப்போதும் எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ, 1 டம்ளர் அரிசி போட்டிங்க அப்படின்னா 2 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அதே அளவு ஊற்றுங்க. பருப்புக்குன்னு தனியாக தண்ணி வைக்க வேண்டாம். ஒரு சாஸ்பேனில் தண்ணி நல்லா சூடு பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஜென்ரலாக சாப்பாட்டுக்கு குக்கர்லலாம் வைக்கும்போது 1 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி வைப்போம். அந்த அளவு நான் வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. மேலே புசு புசுன்னு வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம விசில் போட்டுட்டு அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். புசு புசுன்னு வந்ததுக்கப்புறமா விசில் போடுங்க.
10 நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. 10 நிமிஷத்துலேயே விசில் வந்துச்சுன்னா ஓகே தான், ப்ராப்ளம் இல்லை. பட் ஹை ஃப்ளேமில் மட்டும் வைக்க வேணாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா குக்கர் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நான் ஒரு கிளிப்பிங் ஆட் பண்ண மறந்துட்டேங்க. மஞ்சத்தூள் வரமிளகாத்தூள் போட்டதுக்கப்புறமா சீரகம், மிளகு, வர கொத்தமல்லி தட்டி வச்சிருந்தோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த டைமில் கரண்ட் ஆஃப் ஆனதால உங்ககிட்ட காட்ட முடியல. பாருங்கள், arisiumparupusadham ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம சைட் டிஷ்ஷே தேவையில்லை, வெறும் சிப்ஸ் மட்டும் கூட போதும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டெஃபினட்டாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய்.